அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. நல்ல மழை பொழிக. நாடு வளம் பெறுக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நீண்ட நாளுக்கு அப்புறம் சொற்பொழிவை ஆரம்பிக்கிறேன். இந்த சொற்பொழிவானது கடந்த ஒரு 3-4 மாதங்கள் அக அனுபவத்தில் ஏற்படுகின்ற அனுபவங்கள், இறைவனால் நிகழ்த்தப்படுகின்ற அற்புதங்கள் இந்த அகத்திற்குள்ளே எவ்வாறெல்லாம் நிகழ்கின்றது என்பதை நாம் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகிறோம். அக அனுபவங்கள் மெல்ல மெல்ல நாம் செய்கின்ற தவ வலிமைக்கு ஏற்ப அது நிகழ்ந்தேறும் அல்லது நடந்தேறும். இந்த அக அனுபவங்கள் எப்படின்னாக்கா, நாம் தியானம் பண்ணுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம். நம்ம எண்ணற்ற செயல்களெல்லாம் செய்வோம். இந்த நாம் செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த காரணங்கள் எவ்வாறு தோன்றுகின்றன? ஒவ்வொரு செயல்களும் இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது. நீ என்ன செய்கிறையோ அது ஏற்கனவே டிஸ்கிரைப்டு, இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது. நீ ஒரு கருவி, ஆட்டுவிக்கிறவன் அவன், ஆடுபவன் நாம். ஒரு பாடல் ஒன்று வரும் இல்லையா? ஒரு பொம்மலாட்டம் நடக்குது, ரொம்ப புதுமையாக இருக்குது. அந்த மாதிரி பொம்மலாட்டம் நடக்குது. அதிலெல்லாம் நாம் ஒரு பொம்மைகள் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மை.
எண்ணற்ற கோயில்களும், எண்ணற்ற கோயில்கள் இந்தியாவில் இருக்கிறது. இந்தியாவில் இருக்குது எண்ணற்ற கோயில்கள். ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சரித்திரங்கள் உண்டு. அப்போ சரித்திரத்தில் இடம்பெற்ற கோயில்களுக்கெல்லாம் எவ்வாறு மிகப்பெரிய நீண்ட நெடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாடல் புனைவுகள் எல்லாம் சித்தர்களால் அல்லது நாயன்மார்களால் வந்து பாடப்பெற்றிருக்குது. ஒவ்வொரு கோயில் கோயிலாக போயிட்டு அங்கே வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாம் இருக்கிறது. நம்மளுடைய தமிழகத்தில் வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன கிராமங்கள் கூட வந்து கிராமங்களில் கூட வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நாம் வந்து மறந்து போயிட்டோம். இன்றைக்கு வள்ளலார் வந்து என்ன சொல்கிறாருன்னாக்கா, கோயில்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து தேவையில்லை, நீங்கள் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவராகிய ஒளியை மட்டும் நீங்கள் வணங்குங்கள் அப்படின்றார். ஏன் சொல்கிறாரு? இவன் கடவுள் வந்து கோயிலில் இருக்கிறாருன்னா இவன் 24 மணி நேரமும் பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், அந்த அபிஷேகம், இந்த அபிஷேகம்லாம் செஞ்சுக்கிட்டு நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் கூடாது. நீங்கள்லாம் வந்து நேரத்தை வீணாக செலவிடாமல் அகமுகமாக திருப்பி தன்னுள் பயணித்து அக அனுபவங்களை பெற வேண்டும் என்பதுதான் வந்து வள்ளலாருடைய கோரிக்கை. அதனால தான் வந்து அவர் வந்து ஒளி வழிபாடை வந்து முன்னிலைப்படுத்துகிறார். ஒளி என்றால் என்ன? சிவம். அவருடைய திருவருட்பாவிலே வந்து மிகச்சிறந்த மந்திரம் எது அப்படின்னு கேட்கும்போது நமச்சிவாயே என்ற மந்திரம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அவர் வந்து சைவ நெறிமுறைப்படி வந்து அவர் வந்து அப்படியே தழைத்து வந்து வளர்ந்து மெல்ல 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 வந்து கடைசியாக வந்து ஒரு அந்த கடைசியாக வந்து அவர் வந்து ஒரு மார்க்கத்தை வந்து அவர் வந்து முன்னிலைப்படுத்துகிறார். அது சன்மார்க்கம். சன்மார்க்கம் என்பது வள்ளலார் வந்து கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. அவர் திருமூலர் காலத்திலிருந்தே, அந்த காலத்திலிருந்தே சன்மார்க்கங்கள் என்பது ஒரு வழி.
சைவ முறைப்படி வந்து மார்க்கங்கள் இருக்குது. அதில் ஒரு மார்க்கங்கள் தான் சன்மார்க்கம். இது வந்து சைவ சித்தாந்தத்திலே வந்து அழகாக வந்து இடம்பெற்றிருக்கிறது. இறைவனை அடையிறதுக்கு ஒளி வழிபாடு ஒரு முறை என்பதனால் அந்த ஒளி வழிபாடு ஆகிய அந்த முறை தான் வந்து சன்மார்க்கம் என்பது வந்து தெள்ள தெளிவாக வந்து நம்மளுடைய திருமூலர் பெருமான் வந்து அவருடைய திருமந்திரத்தில் வந்து குறிப்பிடுகின்றார். ஆக வள்ளலார் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார், திருமந்திரத்தையும் திருவாசகத்தையும் உற்று பாருங்கள், அதில் சொல்லாதது நான் எதுவும் திருவருட்பாவில் சொல்லவில்லை. அவ்வளோதான். ஆக எல்லாம் ஒன்றரை கலந்தது. மதங்கள் மார்க்கங்கள் எல்லாம் வந்து வெவ்வேறு விதமான நதிகள் எங்கே சங்கமிக்குது? கடலில் போய் சங்கமிக்குது. அது போகிற பாதைகள் வேணால் வேறு வேறு இருக்கலாம், ஆனால் சேர்ற இடம் ஒன்றே ஒன்று தான். இறைவன் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டாலும் அவர் செய்கின்ற செயல் ஒன்றுதான். இங்கே இருக்கின்ற உயிர்களை காப்பது, உயிர்களை காப்பாற்றி அவங்கள நல்வழிப்படுத்துறது தான் வந்து மதங்களும் மார்க்கங்களும் உருவாகின. வெவ்வேறு புரட்சிகளின் அடிப்படையில் வந்து அது வந்து வெவ்வேறு வடிவங்கள் பெற்றிருந்தாலும் அதற்குண்டான சிறப்பு கூறுகளை அடிப்படையில் வந்து அது வந்து தழைத்து ஓங்கியும் அல்லது அழிந்தும் போயிருக்கின்றது. காரணம், அது வந்து தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டு இருக்கின்ற ஒரு மதம் தழைத்தோங்குகின்றது, தன்னை புதுப்பித்து கொள்ளாத ஒரு மதம் அழிந்து போகின்றது. இவ்வளோதான். அதனால் மதங்கள் மார்க்கங்கள் இவையெல்லாம் அப்பாற்பட்டு நாம் ஆன்மீகத்தை தேட வேண்டும். எல்லாத்துக்கும் அப்பாற்படணும். மொழி, மதம், இனம் எல்லாத்தையும் வந்து புறம் தள்ளணும். புறம் தள்ளிட்டு நான் என்பது இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளின் அணு வடிவம்தான் நான்.
அணு வடிவம்தான் நான் அப்படின்னு ஒரு கான்செப்டுக்கு வரணும். அப்போ இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் அணு வடிவம் என்பதுதான் நான் என்ற ஒரு கருப்பொருளை நாம் வந்து உள்வாங்கிக் கொண்டால் நாம் இந்த ஆன்மீகத்தை எளிமையாக அணுக முடியும். மிக எளிமையாக அணுக முடியும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் என்னுயிர் ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றேன் யாவரவர் அந்த சித்தகர்த்தம் விலக்கி யாவல் புரிந்திட அந்த சிந்தை மிக விழைந்ததாலோ அப்படின்னு வந்து சொல்வார் தாயுமானவர்னு நினைக்கிறேன். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளேன் ஒத்துரைமை உடையவராய் உவக்கின்றோன் யாவரவர் அந்த சித்தகர்த்தம் விலக்கி யாவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ. எவ்வளவு பெரிய அற்புதமான வரிகள் அது. ஆக நாம் ஆன்மீகத்தை எல்லாரும் வந்து ஒரு எல்லாரும் திபு திபுன்னு எல்லாரும் ஓடுறாங்கன்னாக்கா நாமளும் அந்த கும்பலில் கோயந்தா போட்டுக்கிட்டு ஓடுறது கிடையாது. ஆன்மீகம் என்பது நம்மளுடைய மொழி, நம்மளுடைய பண்பாடு, இவை சார்ந்து நாம் வந்து பயணப்பட வேண்டும். மொழியின் அடிப்படையிலேயே ஆன்மீகம் வளர வேண்டும். நம் தாய்மொழி, இந்த தாய்மொழியின் அடிப்படையில் அந்த என்ன சொல்லி கொடுக்குறாங்க, ஆன்மீகத்தை பயிற்றுவிக்கிறாங்க. அப்போ நம் முன்னோர்களாகிய 63 நாயன்மார்கள் எவ்வாறு எல்லாம் வந்து தமிழால் பாடி இறைவனை அடைந்திருக்கின்றார்கள் பாருங்க. யாராவது இப்போ எத்தனை பேர் வந்து திருவாசகம் முற்றுவதல் போகிறீங்க, திருமந்திரம் முற்றுவதல், அதை அந்த அந்த கூட்டத்துக்கெல்லாம் போய் முற்றோதல் ஓதணும். முற்றோதல் ஓதி நாம் வந்து நம்ம இறைவனுக்கு தன்னைத்தானே அர்ப்பணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய அன்பர் கலைவாணி இருக்காங்க. அவங்க படேசாய்க்கு பேரவை அப்படின்ட்டு ஒரு அருட்பேரவையை வைத்து அவங்க வந்து அனுதினமும் வந்து அவங்க வந்து அப்பப்போ அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிற இடத்துலெல்லாம் போயிட்டு அவங்க வந்து திருவாசகத்தை முற்றோதல் செய்கிறாங்க, திருவருட்பாவை பாடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வாறு அவங்க வந்து இறைவனோடு இறைவனாக ஐக்கியமாகி அவங்க வந்து தன்னை அவங்களுக்கு இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. அர்ப்பணித்து இந்த உலகத்தில் வந்து ஆன்மீகம் செழித்து வளர அவங்க வந்து வழிகொள்கிறாங்க. அவங்களால நடக்கவே முடியாதவங்க காசி வரலையும் போயிட்டு வந்திருக்காங்கன்னா பார்த்துக்குங்க. காசி, ராமேஸ்வரம் எல்லாமே தமிழ் இந்தியா ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அடிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களால நடக்க முடியலன்னுவாங்க. இது எப்படி? இறைவனின் அருளால் அவங்க எல்லா இடத்துக்கும் பயணப்படுறாங்க. இறைவன் அவர் அழைச்சிட்டு போகிறார். எல்லா இடத்துக்கும் பயணப்பட்டு அவங்க மிக அற்புதமான நிலையில் வந்து அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுடைய குழுவில் நம்மளுடைய இந்த போகர் குருகுலத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களும் மெல்ல நாம் என்ன பண்ணணும், நம்மளுடைய சங்ககால நிகழ்வுகளை மீள் உருவாக்கம் செய்ய வேண்டும். பண்டைய தமிழகம் எவ்வாறு எல்லாம் இருந்தது, கோயில் குளங்களில் வந்து திருவாசகம், திருமந்திரம் இதெல்லாம் வந்து முற்றோதல்களெல்லாம் நடக்கும். அல்லது பெருமாள் கோயிலில் என்னது கௌசல்யா சுப்ரபாரம் ராம பூர்வா சஞ்சய் நமஸ்தே அப்படியெல்லாம் வந்து பாடலெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த பாடலெல்லாம் வந்து பாடணும். எல்லாமே வந்து நமக்கு வந்து ஆன்மீகம்ன்றது இவங்க இது அதுன்றதெல்லாம் கிடையாது. நம்ம எல்லா ஆன்மீகத்தையும் உள்வாங்கி நம்ம வந்து பயணப்படணும். இது எல்லாம் ஏன் அப்படின்னாக்கா, இதெல்லாம் ஏன் வந்து உள்வாங்கி பயணப்படணும்னாக்கா, பொது நீரோட்டத்தில் நம்ம வந்து வாழறதுக்கு பழகணும். நான் தியானம் பண்ணுறேன், நான் தனிமையில் இருக்கிறேன், எனக்கு எல்லாம் வந்து நான் வந்து தனிமையிலேயே வாழறதுக்கு போகிறேன், நான் பெரிய இது இருக்கேன், நீண்ட நெடிய தலைமுடியும் தாடியும் வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த உலகத்தையே வந்து ஆன்மீகத்தால் ஆளப்போகிறேன் அப்படியெல்லாம் வந்து நினைக்கலாம். ஆனால் இந்த உலகமானது பொது நீரோட்டத்தில் நீந்தி நீங்கள் கரையேறினாதான் வந்து இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆகவே ஆன்மீக பயணம் என்பது பொது நீரோட்டத்தில் கலந்து இருக்க வேண்டும். மக்கள் ஆ, சொல்லுப்பா. ஆ, வரேன் வரேன். ஓகே, இதோ வரேன், ஒரு 5 மினிட்ஸ். ஓகே. அதனால் வந்து இந்த பொது நீரோட்டத்தில் நீந்தி கரை சேர்ந்து நாம் வந்து இந்த ஆன்மீக உலகத்தை நாம் மெல்ல நாம் வந்து அழகோடு நாம் வந்து அணுகி நாம் மேன்மை பெற வேண்டும் என்பது தான் என்னுடைய இது. எங்கள் அக்கா பொண்ணு அவங்க என்ன அழைக்கிறாங்க, அதனால் நான் வந்து போகிறேன். இன்றைய உரை வந்து நாளைக்கு தொடர்றேன். நன்றி, வணக்கம்.